ஆந்திராவில் ஆளும் கட்சி எதிர்க்கட்சி இரண்டுமே பாஜக வசம் இருப்பதாக தெலுங்கானா முதலமைச்சர் திரு ரேவந்த் ரெட்டி தெரிவித்துள்ளார். ஆந்திர மாநிலம் விஜயவாடாவில் முன்னாள் முதலமைச்சர் ஒய் எஸ் ராஜசேகர ரெட்டியின் எழுபத்தி ஐந்தாவது பிறந்தநாள் விழா Congress சார்பில் நடத்தப்பட்டது. அதில் கலந்து கொண்டு பேசிய அவர், ஆந்திராவில் செவல்லாவில் இருந்து இச்சாபுரம் வரை ஆயிரத்து நானூறு கிலோமீட்டர் தூரம் நடைபயணம் மேற்கொண்டு ஒய் எஸ் ஆர் Congress ஆட்சியை கொண்டு வந்ததை நினைவு கூர்ந்தார். அதேபோல் Congress எம்பி திரு rahul gandhi யும் மேற்கொண்ட யாத்திரையால் கர்நாடகாவிலும் தெலுங்கானாவிலும் Congress ஆட்சி அமைந்திருப்பதாக திரு ரேவந்த் கூறினார். ஆனால் ஆந்திராவில் இப்போது பாஜகவின் கைப்பிடிக்குள் ஆளும் கட்சிகளான தெலுங்கு தேசமும் ஜனசேனாவும் எதிர்க்கட்சியான ஜெகன்மோகனின் கட்சியும் இருப்பதாக தெலுங்கானா முதல்வர் கிண்டல் செய்தார். ஒய் எஸ் ஆர் லட்சியங்களை செயல்படுத்துபவர்களே உண்மையான வாரிசுகள் என்று கூறிய திரு ரேவந்த் ரெட்டி, ஒய் எஸ் ஆர் பெயரில் வியாபாரம் செய்பவர்கள் அல்ல என்று சாடினார். தற்போது ஒய் எஸ் ஆர் ஷர்மிளா மட்டுமே மக்கள் பக்கம் இருப்பதாக கூறிய அவர், ஒய் எஸ் ஆரை போலவே சளைக்காமல் போராடக்கூடியவர் என்பதால் விரைவில் ஆந்திராவில் அவர் Congress ஆட்சியை அமைப்பார் என்று நம்பிக்கை தெரிவித்தார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.